அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வந்துட்டு இருக்கு. குறிப்பாக அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்கள் கன முதல் மிக கனமழை நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக ஒரு சில மாவட்டங்களில் மழையே பெய்யவில்லை அப்படின்னும் பல்வேறு இடங்களில் தெரிவிக்கப்பட்டாலும் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் கன முதல் அதிக கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் மீண்டும் கன முதல் அதிக கனமழை பெய்யக்கூடும். குஜராத் மற்றும் வடக்கு கேரளா கடலோர பகுதியில் அப்பால் அரபிக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாகவும் தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதிக கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக தரைக்காற்றுடன் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கன முதல் அதிக கனமழை பெய்யக்கூடும். மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும். வரக்கூடிய ஜூலை மாதம் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக பலத்த தரைக்காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய ஜூலை மாதம் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று வரக்கூடிய நாட்கள் கனமழை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை நாளை நாட்கள் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி நான்கு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தென்மேற்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிக கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.